பிக் பாஸ் லைவ்ல வந்து தீபக் போட்ட விதிமுறைகள்ல பல பேர் கடுப்பாயிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா பவித்ரா, சாச்சனா மற்றும் மஞ்சரி செம கடுப்புல இருக்காங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரிக்கு எதிராக வந்து ஜாக்லின் அது பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ராயனுக்கு பயங்கரமான அட்வைசஸ்லாம் ஒரு பக்கம் சௌந்தர்யா கொடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் வீடியோவில் சொன்னதுக்கப்புறம் லைக் போடுறீங்க, தொடர்ந்து அதே மாதிரி லைக் போட்டீங்கன்னா தான் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் ட்ரெண்ட் ஆகும். ஸோ அதான் சொல்றேனே, இது திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் டைலாக்காக இருந்தாலும் மறக்காம லைக் போட்டுருங்க மக்களே. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தீபக் அவர்கள் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போடுறாரு. ஏன்னா நேத்தே பிரச்சனை, சாச்சனா வந்து என் கேக்கை திருடிட்டாங்க, கேக்கை இது பண்ணிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து. அதே மாதிரி சில பேர் என்ன பண்றாங்கன்னா கேக்கை சாப்பிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து அந்த பிளேட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா பிளேட்டு கெட்டு போயிரும்ல, அதனால பிளேட்டை ஸ்டோர் பண்றேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுக்காக என்ன பண்ணிட்டாரு தீபக், ஃப்ரிட்ஜில் நீங்கள் எது பொருட்கள் வைக்கணும்னாலோ உங்களோட ஓன் பொருளாக இருந்தாலுமே பர்மிஷன் கேட்டு வைக்கணுன்ற மாதிரி அதுக்கான இன்சார்ஜ் அருண்ன்ற மாதிரி அலாட் பண்ணிட்டார். நீங்கள் ஃப்ரிட்ஜில் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுக்க முடியாது, கிராசரிஸ் எல்லாமே கேட்டு தான் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டார். இது நல்ல விஷயம். இப்படி போட்டதால திருட்டு கும்பல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழியும். ஆனால் திருட்டு கும்பலில் ஒரு மெம்பராக இருந்தவர் தான் யாரு, அருண் அவர்கள். ஸோ இது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணும்போது எல்லாம் ஒரு பேட்டர்னா இருக்கும், தப்புகள் நடக்காம தவிர்க்கப்படும் அப்படின்றதான பேஸ் பாயிண்ட். இது ஒரு ரூலை நான் வரவேற்கிறேன், அதை வரவேற்காம போல. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே வந்து என்ன முத்துக்குமார் வந்து என்ன கூப்பிடுறாருன்னா, ஸோ எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், நான் வந்து இந்த அந்த இஷ்யூல எனக்கு மூக்க நுழைக்கிறேன், ஸோ நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்யூஷன் கொடுங்கன்ற மாதிரி போகும்போது அங்கே என்ன பண்ணிட்டாங்க, தீபக் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது திரும்ப எலாபரேட்டா காலைல யாருமே சாப்பிடாம வந்து உட்காந்துருக்காங்க. திரும்ப மார்னிங் டாக்ஸ் காட்டம் வச்சு பெருசா இழுத்துக்கிட்டே போறாங்க. அதை பெருசா இழுத்துட்டு போகும்போது நான் எங்களுக்குலாம் வேலை இருக்குன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் முத்துக்குமார் திரும்ப நேற்று நடந்த இன்சிடென்ட்டை திரும்ப முதல்ல இருந்து காலைல ஆறு மணி ஆச்சுன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண பல பேருக்கு அதுல விருப்பம் இல்லை. அதுல ஜாக்லின் ஒரு பாயிண்ட்ல கடுப்பாயிட்டேன். ஏன்னா ஜாக்லினை வச்சு அருண் வர்சஸ் ஜாக்லின்ல வீக்கெண்ட் ஷோல நடந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துன்னு வந்து நீங்க கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் கடுப்பாயிருவாங்க. ஸோ அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ இதுல பேசிக்கலி என்னன்னா மக்களே, நடுவுல போறது, ஸோ உள்ள போறதா போவானான்ற ஒரு பல கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கு. பேசிக்கலி ரெண்டே விஷயமா பார்க்கலாம். ஒண்ணு, பர்சனல் விஷயத்துல நீங்க போய் மூக்கு நுழைக்கிறது ரொம்ப தப்பு. ரெண்டு பேருக்கு பர்சனலா பேசிட்டு இருக்காங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை வருதுன்னா நீங்க அதுல போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்பர் ஒன் பாயிண்ட். ஒரு காமனான விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுல போயிட்டு இன்டரப்ட் ஆகிறதுக்கான உரிமை எல்லாமே இருக்கு. இது ஒரு காமனான பிரச்சனையா தான் மீன் பண்றாங்க அந்த இடத்துல. ஓகே, அப்பனா மூக்க நுழைக்கிறது பிரச்சனை கிடையாது. அதுல யாரு முத்துக்குமார் போய் பேசுனது தப்பே கிடையாது, அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஓகே, அதுதான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் தீபக் என்ன சொல்ல வர்றாரு, கிச்சன் சமைக்கும் போது எதுவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்யூஷன் முடிச்சிட்டார். சாச்சனா வந்து கேட்பாங்க, அப்ப எனக்கும் பல பேருக்கும் பிரச்சனை இருக்கு, அப்ப எனக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்களா, கேப்டன் வந்து கொடுப்பாரா? இல்ல, அது பர்சனல் பிரச்சனையா இருந்தா கேப்டன் தரமாட்டாரு, இதே வந்து காமனான பிரச்சனையா இருந்தா கொடுப்பாருன்ற மாதிரி முத்து சொல்றாரு. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்கு என்ன கடுப்பாதுன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்ல என்னையும் மஞ்சரியும் கனெக்ட் பண்ணி பேசுவாங்க, இதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. அது ஏன் அவங்க வந்து சொல்றாங்க, அது ரிஜிஸ்டர் கணக்கு வருதா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ அது அதுதானங்க கேம்ன்ற மாதிரி சாச்சனா கேட்கறாங்க. நீங்க ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு தோன்றது அவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கான உரிமை இருக்குல்ல, நீ எப்படி கேட்கலான்ற மாதிரி கேட்பாங்க. அது அப்ப நீ ஏன் இந்த இடத்துல வந்து இல்லைன்னு சொல்லணும்னு சொல்ற, அது ஏன் நீ ஜஸ்டிஃபை பண்ண வைக்கிற கேப்டன் கிட்டன்ற மாதிரி கேட்கறாங்க. சோ அது தப்பு இல்லைன்ற மாதிரி சாச்சனாவோட கேள்வி. சோ முத்து அது இல்லைங்க, அவர் சொன்னதை அவர் ப்ரூவ் பண்ணணும்லங்கன்றாரு. ஸோ இதுல யார் என்ன வேணாலும் சொல்லுவாங்க முத்து, நீங்க உண்மையா இருக்கீங்களா, அவ்வளவுதான் பாயிண்ட் தவிர்த்து அவன் சொல்றதுனால நீங்க அப்படி ஆக மாட்டீங்க அப்படின்னு நீங்க அதை அதை இது பண்ணீங்கன்னா அது நீங்க தான் எலாபரேட் பண்றீங்கன்றதான் பாயிண்ட். ஸோ யார் என்ன வேணாலும் நினைப்பாங்க, அது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். நான் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, முடிஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லைன்றேன், சிம்பிள். அடுத்து வெளியே வந்து ராயனோட பேர் அதிகமா வந்தது. ஸோ அன்பாப்புலர்ல ராயனோட பேரும் மஞ்சரியோட பேர் அதிகமா வந்துச்சுல. ஸோ வெளியே வந்து என்ன சொல்றாங்கன்னா, சௌந்தர்யா ஏ நீ வந்து ஒரு சில குரூப்போட நம்ம கூடயே இருக்கல, குறிப்பா ஜாக்லின் கூட ஃப்ரெண்டா இருக்க, இதெல்லாம் இருக்குன்னு இருக்குல்ல, அதனால என்ன பண்ற, நீ ஜாக்லின் கூட பேசுறது மட்டும் இருக்கே தவிர்த்து மத்தவங்களோட ஒப்பீனியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்லாம் தெரியல, நீ எல்லாருக்கூட்டையும் ஈக்குவலா மிங்கிள் பண்ணி பண்ணு, நீ கேம் விளையாடுறது உனக்காக தானே வந்திருக்க, அதுக்கேற்ற மாதிரி விளையாடு. ஸோ நீங்க அதை விட்டுட்டு வாய்டரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பர்ஸ்பெக்டிவ் தெரியும், நிறைய விஷயம் உங்களுக்கு அனலைஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், அதை நீ ஃபோக்கஸ் பண்ணு, அதனாலதான் உன்னை இப்படி சொல்றாங்கன்ற அட்வைஸ் கொடுத்தாங்க. ஏன் எனக்கே ஒரு சுச்சு, நான் இந்த வீட்டுக்கு எனக்காக தான் கேம் வந்தேன். ஸோ என் ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுப்பானான்னு கேட்டேன்னா எனக்கு அந்த சுச்சுவேஷன் வந்தாதான் சொல்ல முடியும், விட்டு கொடுப்பனா மாட்டனா இது பண்ணுவானா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் எனக்காக தான் நான் கேம் விளையாட வந்திருக்கேன். ஸோ அதனால நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நம்ம கேமை. நீயும் இதை ஒரு சஜஷனாக எடுத்துட்டு நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், பட் இவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீ ஒரு சஜஷனாக எடுத்துட்டு எல்லாரு கூடயும் கனெக்டடாக ட்ரை பண்ண, எல்லாருக்கூடையும் தூரமாக போய் பார்த்தீங்கன்னா தான் எல்லா விஷயமும் கிளாரிட்டியாக புரியும் போது உடனே ராயன் எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும், அதை வந்து வேணுத்துக்கே வாலண்டியரா போய் மூக்க நுழைச்சு பேசுறது இதெல்லாம் பண்றதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நான் என்ன பண்றதுன்னு நான் தெளிவான ஒரு மைண்ட் செட்டோட தான் இருக்கேன், அது நான் வாலண்டியரா போய் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, எங்க பேசணுமோ நான் பேசிக்கிறேன்ற மாதிரி ராயனோட தெளிவா இருக்கார். ஸோ அதில் வந்து எனக்கு சௌந்தர்யா சொன்ன சஜஷன் கரெக்டாக தான் படுதே தவிர்த்து தப்பா படல. ராயனும் இல்லை எனக்கு தெளிவா இருக்குன்ற மாதிரி ராயன் சொல்லி முடிச்சிட்டார். இங்கிருந்து அப்படியே கட் பண்ணா இது யாரு, ஸோ இங்கே வெளியே கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி, சாச்சனா மற்றும் ராணுவ பேசுறாரு. அது மஞ்சரி சொல்றாங்க என்னன்னா, எனக்கு நான் கேப்டனா இருக்கும்போது எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸும் தீபக் கேப்டனா இருக்கும்போது தீபக் கொடுத்த ரெஸ்பான்ஸுமே வேற வேறையா இருக்குன்றாங்க. Definitely I agree. ஏன்னா ஒரு ஆண் மகன் கேப்டனா வரும்போது ஆண்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி இருந்தது, இதே ஒரு பெண் கேப்டனா வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி தான் இருந்திருக்கு. அதில் agree on to the Manjari point, அதுல எந்த விதமான மாற்று கருத்துல. ஆனா இந்த இடத்துல வந்து அவர் சொல்யூஷன் கொடுக்காம டைவர்ட் பண்றாரு, இதெல்லாம் பண்ணல, இதுல என்ன இதுவாகுன்ற மாதிரி அந்த இடத்துல ஒழுங்கா இல்ல, பயஸ்டா இருக்காருன்ற மாதிரி இந்த இடத்துல மஞ்சரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. யார தீபக் மேல. ஆனா தீபக் பயஸ் தான் இல்ல, அவர் நியாயமான கோரிக்கைகள் தான் வச்சார், நியாயமான கேள்விகள் தான் சொல்லிட்டு போனாரே தவிர்த்து எனக்கு எந்த விதமான பயஸ்டா இருந்த மாதிரி எனக்கு தோணல மக்கள் அந்த இன்சிடென்ட்ல. சோ அவர் கேப்டனா நேத்துல இருந்து இன்னைக்கு வர திறன்பட செயல்பட்டிருக்கார் அப்படின்றது தான் பாயிண்ட். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு என்னன்னா அந்த இஷ்யூ சால்வ் பண்ணல, ட்ராக் பண்றாங்க, இது பண்றாங்கன்ற ஒரு பிரச்சனை. சோ அதை நான் பேசக்கூடாதான்ற மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க. உடனே சாச்சனா சொல்றாங்க, எனக்கு இப்ப செம கடுப்பாகுது, ஃப்ரிட்ஜில் எல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணிருக்காங்க, அப்ப எனக்கான உரிமை மறுக்கப்படுகிறதா, என்னது இது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுறாங்க. அதுல மஞ்சரி வேற, ஆமா இப்பதான் லைன் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, ஒரு ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றதுல கூட நமக்கு இது இல்ல, அது ஏங்க இப்படிலாம் பண்றாங்க, இதுவே திரும்ப ஒரு செல்லுக்குள்ள எடுத்துட்டு போய் ஒரு அடைக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சாச்சனா நேற்று உன்னாலதான் பிரச்சனை கிரியேட் ஆச்சு, கேக்கை காணோம் வெங்காயத்தை காணோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரூலை போட்டு அது காணாம போகக்கூடாது, யாரையும் எடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரு திட்டம் போட்டு செயல்படுது. அதே ஒரு குற்றச்சாட்டா பண்றாங்க. அப்போ அவங்களே சொல்றாங்க, மஞ்சரியே சொல்றாங்க, ஆமா இந்த மாதிரி ரூல் போட்டாதான் அந்த ப்ராப்ளத்தை குறைக்க முடியும், நிறுத்த முடியும்னு சொல்லும்போது எக்ஸாக்ட்லி இப்போ ஒரு கேப்டனா தான் நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அந்த குற்றம் நடக்காம தடுக்கணும், தப்பு வராம பாத்துக்கணும்ன்றதானே கேப்டனோட வேலை. அது முயற்சி பண்ணா அதிக ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்கன்னு கேக்குறீங்க, புரியலங்க. நீங்களே குண்டை வைப்பீங்களா, நீங்களே குண்டை எடுப்பீங்களா? நல்லா கதையா இருக்குல்ல. இவங்களே காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டா ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறேன்னு கேள்வி கேட்பாங்களா? நல்லா இருக்குல்ல மக்களே, இது வேற மாதிரி. அடுத்து இதே பவித்ரா வந்து இதே பவித்ரா எனக்கு வந்து ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண மாதிரி இருக்கு, என்னோட உரிமை பறிக்கப்பட்டதா பாக்குறேன். உடனே தீபக் வந்து சொல்லிட்டாரு, உன் உரிமையெல்லாம் பறிக்கப்படல, அது உனக்கான உரிமைகள் இருக்கு, ஆனா ஏன்னா எல்லாரும் மெச்சூர்டு அலர்ட் தானே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. உடனே மெச்சூர்டு அடல்ட் தாமா நேற்று பிளேட் எடுத்து வைக்கிறாங்க, கேக்கு பிரச்சனை வருது, அப்ப அதெல்லாம் அவங்க ஒழுங்கா பிஹேவ் பண்ணணுமா? ஸோ அவங்க ஒழுங்கா பிஹேவ் பண்ணலன்னா அந்த தப்பை நிறுத்த தான் நம்ம பார்க்கணும், அதுக்கு தான் நம்ம அந்த முடிவு எடுத்திருக்கேன்ற மாதிரி தீபக் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. எனக்கு வேலிட் பாயிண்டா தான் பிடிச்சது. ஏன்னா நீங்க ஒரு தப்புன்னு வரும்போது அதை நிறுத்த தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கும் புரிய வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் பெட்ரூம்ல வந்து ராயன் கிட்ட பேசுறாங்க. ஏய் என்னடா பண்றாங்க இதுல, இதுல வந்து எனக்கு அருண் தானே ரைட்டு. ஏன்னா அருண் பண்ணது என்ன, இவங்க வந்து சும்மா வந்து அந்த இடத்துல கமெண்ட் பாஸ் பண்றாங்களே, அதை ஈஸியா எடுத்துட்டு போக வேண்டியதானே மஞ்சரி. நாங்க ஆல்ரெடி கிராசரிஸ் வந்து அடுக்கிறோம், சமைக்கிறோம், அதை எல்லாத்தையும் கொடுக்குறோம். அதுல குறிப்பா அருணோட எண்ணமா இருந்தது. ஸோ பவுல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பவுல் எல்லாருக்கும் ஈக்குவலா போய் சேரணும் அப்படின்றது தான் அவனோட எண்ணம். ஸோ அதுக்கப்புறம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவங்களோட போர்ஷனை அவன் கொடுத்துட்டான். அதுல என்னடா தப்பு இருக்கு, அவன் தப்பு வரக்கூடாதுன்னு தான் பண்றான், அதுல என்ன தப்பு இருக்கு? சோ அவங்களோட மிச்சத்தை எப்படி இருந்தாலும் சாட்சினா கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்க. இது ஒரு சஜஷனா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்க எடுத்துங்க எடுத்துங்கன்ற மாதிரி சொல்லி இது பண்றதே தப்பு. சோ அந்த இடத்துல ஒருத்தவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு இது பண்றாங்க, திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்றமேன்ற ஒரு இது கூட இல்லையான்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல ராயன் கிட்ட பேசுறாங்க. சோ அதை தான் தீபக் சொல்றாரு, இதை ஜாக்லின் ஆல்ரெடி மஞ்சரி கிட்ட சொல்லியிருக்காங்க, போன வாரம் கிராசரி ஸ்டார்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க. அப்ப ஆஹா தலையாட்டிட்டு திரும்ப வந்து பண்ணா எப்படி? இதுல இவங்க சொல்றாங்கல்ல அருண் அதை எடுத்து பேசணும் பேசணும்ட்டு, நீங்க அதை ஃப்ரீயா எடுத்துட்டு போக வேண்டியது தானே. ஸோ நீங்க சொல்லிட்டீங்க ஓகே இதெல்லாம் ஒரு கமெண்டான்னு அருண் சொல்லிட்டார்ல, அதை நீங்க ஃப்ரீயா எடுத்துட்டு போக வேண்டியது தானே. ஸோ அதை நீங்களும் ஃப்ரீயா எடுத்துட்டு போக மாட்டீங்களா, அது ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ராயன் ராயன் சொல்லிடுறாரு. ஸோ அதுல மஞ்சரி சொன்னதுலயும் தப்பு இருக்கு, அருண் அப்படி பேசுனது ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனா இதுல ஒரு சைடு எடுக்கணும்னா அது கண்டிப்பா அருண் சைடு தான் எடுக்க முடியும், மஞ்சரி சைடுலாம் எடுக்க முடியாது. அது ஒரு இதுவா இருந்தாலும் அவன் கரெக்டா தானே பண்ணியிருக்கான், இதுல என்ன தப்பு இருக்கு, அவன் சைடு மட்டும் தான் எடுக்க முடியும்ன்ற மாதிரி ஒரு பக்கம் அரு அருணுக்கு சார்பா ராயன் பேசுறாரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின், டே மூணு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனை தான் அந்த தயிர் பிரச்சனை. அந்த தயிர் பிரச்சனை எங்கெல்லாம் எடுத்து வந்து இங்க கனெக்ட் பண்ணா பாத்தியா முத்து, என்னடா சொல்றது டே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் அப்படி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அது என்னன்னா அது கரெக்டா பண்ணியிருக்காங்க, எதுக்கு இதை எடுத்துன்னு வந்து கனெக்ட் பண்ணி என்னையா லிங்க் பண்ணணுன்றதான் ஜாக்லினோட வருத்தம். ஸோ இதுதான் தற்போது லைவ்ல நடந்துட்டு இருந்தது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன் மக்களே. அந்த லைக் மட்டும் மறந்துடாதீங்க மக்களே, மறக்காம அந்த லைக் போட்டீங்கன்னா தான் வீடியோ ரெக்கமெண்டேஷன் வரும், பல பேருக்கு போய் சென்றடையும். ஸோ அதை தான் சொல்றேன், திரும்ப திரும்ப லைக்கை போட்டுருங்க. பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் பிரஸ் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. Bye guys.